பெண் சாபம் நீங்க வழிபட வேண்டிய கோயில் இது. பெண் சாபம்லாம் ஒரு விஷயமானு கேட்காதீங்க. எந்த பாவத்துக்கு வேணாலும் மன்னிப்பு இருக்குது, ஆனால் பெண் பாவம் பொல்லாதது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கும் ஒரு பரிகாரம் இருக்குது. அதுக்கு முதல்ல அந்த பாவம் செஞ்சவங்க முதல்ல மனசளவில் திருந்தணும். இதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி பாவத்தை பண்ணவே மாட்டேன் அப்படின்னு நினைக்கணும். ஆனால் செஞ்ச பாவம் விடாதே, துரத்துக்கிட்டு தானே இருக்கும். அதுக்கு தான் இந்த கோயிலில் இருக்கிற சிவயோகநாதர் நமக்கு அருள் புரிகிறாரு. இது என்ன கோயில், இது எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சிவனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. கமெண்ட்ல சிவாய நம அப்படின்னு சொல்லிடுங்க. ஒரு காலத்தில் கேரளாவை சேர்ந்த ஒரு மன்னனோட பையன் ரொம்பவே பெண் பைத்தியமாக இருந்திருக்கான். அவன் பலவிதமான தொல்லைகளை அந்த நாட்டில் இருக்க பெண்களுக்கு கொடுத்துருக்கான். இதனால் மனம் முடிஞ்சு போன அந்த பெண்கள் அவனை நோக்கி நிறைய சாபங்கள் விட்டுருக்காங்க. அந்த சாபம் சும்மா விடலை. மகனோட இந்த முட்டாள்தனமான செயலால் அந்த அரசனுக்கு மிகப்பெரிய அவமானமும் அசிங்கமும் வந்து சேருது. அந்த ஆட்சிக்கே மிகப்பெரிய களங்கம் ஏற்படுது. இதனால் மனம் உடைஞ்சு போன அந்த அரசன் தன்னோட மகனை அந்த நாட்டை விட்டு வெளியே போக சொல்கிறான். அந்த இளவரசனும் வேறு வழி இல்லாமல் அந்த நாட்டை விட்டு வெளியே போகிறான். வெளியே போய் பல இடங்களுக்கு சுற்றி திரியிறான். அவனுக்கு நிறைய விதமான கஷ்டங்கள் வந்து சேருது. ஒரு கட்டத்தில் தான் செஞ்சதெல்லாம் தப்பு தான் அப்படின்னு மனம் வருந்துறான். ஆனால் இந்த சாபத்துலேருந்து எப்படி வெளியே வருதுன்னு அவனுக்கு தெரியல. அப்போ தான் ஒரு முனிவர் வராரு. அந்த முனிவர்கிட்ட அவன் முறையிடுறான். அதுக்கு அந்த முனிவர் சொல்கிறாரு, திருவிசநல்லூருக்கு போ, அங்கே இருக்கிற சிவயோகிநாதரை நீ வணங்கி வழிபட்டு கடும் தவம் பண்ண அப்படின்னா உனக்கு இந்த பெண் சாபத்திலிருந்து விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த இளவரசனும் இந்த கோயிலுக்கு வந்து கடும் தவம் பண்ணி தன்னோட பெண் சாபங்களை நீக்கிக்கிட்டான் அப்படிங்கிறது இந்த கோயிலோட தல வரலாறு.